ஹே கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பிக்ஸ் வந்து நம்ம லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு இன்னொரு இஷ்யூ என்ன ஆயிடுச்சுன்னா, நம்மளுக்கு இது முன்னாடியே கிடச்சிருச்சு. எக்ஸ்பெக்ட் பண்ணுற டேட்டுக்கு வந்து முன்னாடியே கிடச்சனால அங்கே நம்மளுக்கு இன்னும் கேட்டு, இபி இது எதுவுமே செட்டே பண்ணலை. ஸோ இப்போதைக்கு நான் எப்படி நான் செட் பண்ணியிருக்கோம், ஒரு டோர் இருந்துச்சு. ஸோ அந்த டோரை வச்சு தான் நம்ம இப்போதைக்கு செட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு டைமும் இல்லை. சொன்ன டைமுக்கு போய்ட்டு அங்கே டிஎல்சி நம்ம பிக்ஸ் எடுக்கணும். இல்லைனா நம்ம அந்த த்ரீ மந்த்ஸ் வெயிட் பண்ணதே மொத்தமாக வேஸ்ட்டாக போயிடும். இப்போ ஃபுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிபி ஃபீடு தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த சிபி ஃபீடுமே நம்ம பிக்ஸ் ஏற்றும் போதே வந்து நம்ம ஒரு அஞ்சு பேக் வாங்கிட்டோம், வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்னொரு இதில் இஷ்யூ பார்த்திங்கன்னா, நம்ம பிக்ஸ் ஃபுல்லாகவே நிப்பிள் சிஸ்டம் நாங்கள் தண்ணி குடிச்சது. இப்போ நம்ம பக்கெட்டில் வச்சோம்னா அது வந்து தண்ணி குடிக்க மாட்டேங்கிது, அதுக்கு குடிக்க தெரியல ஃபஸ்ட்டு. ஸோ இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ நிப்பிள் சிஸ்டமும் சேர்ந்து வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது பார்த்திங்கன்னா அரை அடிக்கு ஒன்று, அப்புறம் ஒரு அடிக்கு ஒன்று வச்சுருக்கோம். அரை அடிக்கு வந்து குட்டிக்கு, ஒரு அடிக்கு வந்து பிக்ஸுக்கு, பெரிய பிக்ஸுக்கு வச்சுருக்கோம். இப்போது இப்போ கரண்ட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஜென்ரேட்டர் தான் வாங்கியிருக்கோம் ரெண்டலுக்கு. எப்படியும் ஒன் வீக் ஆகுமா ஏபி வந்து இது பண்ணுறதுக்கு, நம்மளுக்கு செட் பண்ணி தர்றதுக்கு.